வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடவில்லை என்று அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கு மிக முக்கியமான காரணம் என்பதை என்ன என்பதையும் நேற்றே நாம் வீடியோவில் பார்த்துவிட்டோம். முழுக்க முழுக்க எடப்பாடி தான் காரணம் என்பதை நேற்றே பார்த்துவிட்டோம். தற்பொழுது முதற்கட்டமாக ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவாக அதிமுகவின் நிர்வாகிகள் களத்தில் இறங்கியுள்ளார்கள். இதற்கு மிக முக்கியமான காரணமே ஓபிஎஸ் அவர்களது மகன் ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் இந்த இடைத்தேர்தலில் களம் இறங்க உள்ளார். மேலும் பிரச்சாரத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஓபிஎஸ் அவர்கள் செய்து வருகிறார். எதிர்பாராத வகையில் எப்படி மக்களவை தேர்தலில் ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் அவர்கள் களம் இறங்கினாரோ அதேபோல்தான் இந்த முறையும் அதிமுக இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடவில்லை. அதிமுகவினர்களது ஓட்டுக்கள் சிதறிவிடக்கூடாது, வேறு கட்சிக்கு அவர்கள் போட்டுவிடக்கூடாது என்பதை முனைப்பாக இரட்டை இலை சின்னம் வந்தாலும் சரி, புதிய சின்னம் கிடைத்தாலும் சரி, நாங்கள் இந்த தேர்தலில் வெற்றியோ தோல்வியோ களத்தில் இறங்கி மக்களின் ஆதரவுகள் யாருக்கு என்பதை களத்தில் இறங்கி பார்க்கத்தான் போகிறோம் என்பதற்கேற்ப ஓபிஎஸ் அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். தற்பொழுது அதன் அடுத்த கட்டமாக ஓபிஎஸ் அவர்களும் அவரது மகன் ஓபி ரவீந்திரநாத் அவர்களும் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கான பிரச்சாரங்களை மேற்கொள்ள உள்ளதாகவும் அதற்கான ஏற்பாடுகளை அதிமுகவின் சில முக்கியமான நிர்வாகிகள் ஆதரவு கொடுப்பதாகவும் அதேபோல் பாஜகவின் கூட்டணியான என்டிஏ கூட்டணியும் தற்பொழுது ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகள் இருப்பதாக செய்திகள் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் ஒட்டுமொத்த ஓட்டுக்களை 2,30,000 ஓட்டுக்கள் தான். இதில் எப்படியாவது மெஜாரிட்டி வந்துவிட வேண்டும், வெற்றி அடைந்துவிட வேண்டும் என்பதை முனைப்பாக தற்பொழுது திட்டமிடுதலும் செய்யப்பட்டு வருகிறது. முதல் நாள் பிரச்சாரத்தில் ஓபிஎஸ்ஸிற்கும் அவரது மகனுக்கும் ராஜ மரியாதை கிடைக்கும் என்றும் இது எதிர்பாராத வகையில் அமையும் என்றும் இதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கதறுவார் என்றும் கூறப்படுகிறது. ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தளவிற்கு கடந்த 10 தேர்தல்களில் அதிமுக தோல்வியை தான் தழுவியிருக்கிறது. இரட்டை இலை சின்னமும் நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருப்பதால் இந்த இடைத்தேர்தலில் இரட்டை இலை சின்னம் முடக்கப்படலாம் என்ற அச்சத்தின் காரணமாகத்தான் இந்த இடைத்தேர்தலில் புறக்கணித்துள்ளார் என்பதை நேற்று நாம் பார்த்திருப்போம். அதற்கான மறைமுகமான விளக்கத்தை எடப்பாடி கொடுத்துள்ளார். ஜனநாயக முறைப்படி இந்த இடைத்தேர்தல் நடக்காது, ஆதலால் நாங்கள் போட்டியிடவில்லை என்று மக்களை மனதை மாற்றி செயல்பட வைத்திருக்கிறார்.